வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ மூணாவது ப்ரமோ டிடிஎஃப் விளையாட யாருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ யாருக்கு தகுதி இல்லை அப்படின்றதை தாண்டி டிடிஎஃப் இவங்களுக்கு தகுதி இல்லை, எப்படியும் சண்டை தான் பிடிக்க போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைக்கை பண்ணிக்கோங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டக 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 டகன்னு வாங்க பார்ப்போம். அது என்னடா தகட கட கடகன்னு வர? ஆமாங்க, ஓகே. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து யாரெல்லாம் எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ கமருதீன் வந்து இதில் டாஸ்க்கை தாண்டி அவன் ஒன்றும் பண்ணலன்றா திவ்யா. திவ்யா வந்து ஒர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்கிறான் விக்ரம். சரியா? திவ்யாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவுக்கு தகுதியே இல்லைன்றாங்க. யார் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா தகுதியே இல்லாத சபரியும் சுபிக்ஸாவும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் இந்த கேம்ல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டா யாருக்குமே என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் அவங்க ஆடிட்டு இருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் யாருக்குமே தகுதி இல்லாததான் ஆடிட்டு இருக்காங்க கேமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி சபரி சுபிக்ஸாவும் சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை, இவங்களுக்கெல்லாம் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம்? Something seems to be fishy. கரெக்டா? ம் சரி, என்னெல்லாம் யார் யார் பண்ணல, யாருக்கு தகுதி இல்லைங்க டிடிஎஃப்? கண்டிப்பாக திவ்யாவுக்கு தகுதி இல்லை, கரெக்டு. அவ சண்டை தான் போட்டிருக்கா. சரி, வேற சபரிக்கு என்ன நம்ம தான் சும்மா வந்து டிடிஎஃப் எடுத்துட்டு ஃபைனல் போயிடலாமா? சபரிக்கு தகுதி இல்லை. சுபிக்ஸா சுபிக்ஸா ஓகே இல்லை, கொஞ்சம் ஏதோ ஒன்று ஓகே பரவாயில்ல. ம் சுபிக்ஸா ஏதோ பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏதோ அங்கே டாஸ்க் ஆச்சு விளாண்டுருக்கு, அங்கங்கே சவுண்ட் விட்டுருக்கு, அவ்வளோதானே. வேற என்ன? சரி, இது ஒன்று. வேற என்ன இருக்கு? கமருதீன் கமருதீன்னு என்னத்தையோ ஒன்று போட்டோம், அவனும் பெருசாக தகுதி இல்லை. சரி, வேற யாருக்கு? விக்ரமுக்கு, விக்ரமும் பாரதியார் தான் வெளியே வந்தான். சாண்ட்ரா சாண்ட்ரா இப்போதான் வெளியே வந்திருக்கா, அவளுக்கு தகுதி இல்லை. பார்வதி பார்வதி எப்பயுமே விளாண்டுட்டு இருக்கா, ஆனால் விளையாட விட மாட்டாங்க பார்வதியை, ட்ரிகர் பண்ணி விட்டுருவாங்க. வினோத்து சொன்ன பத்தி அப்போ வினோத் வா வா வா, ஓகேடா, ஓரளவுக்கு ஓகேடா, நல்லா டாஸ்க் ஆடுறாரு, கொஞ்சம் சண்டை போடுறாரு, அப்பப்போ கொஞ்சம் இதாக இருக்குது. வினோத்துக்கு டிக்கெட்டு ஃபினாலே தே தகுதி. சரியா? வேற யாரும் சொல்லலாம்? வேற யார் இருக்கா? திவ்யாவுக்கு இல்லை, சாண்ட்ராக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. டிடிஎஃப் டாஸ்க் ஒரு கன்ஃபார்ம் வேணுமா?
T T F task கன்ஃபார்மாக வேணுமா? வேண்டாம். பார்வதியை பிரமோவில் வேண்டும் என்றே தவிர்க்கிறார்கள். அம்மா அவ வராமல் இருக்கே சந்தோஷம் தான், விடுங்க. வந்தா அந்த லூசு பயில ஏதாவது வந்து அடிச்சு நடப்பானுங்க. எங்களுக்கே ரொம்ப நிம்மதியா இருக்கு. சரி, ஆமா T V planning give to give title to உலக ஒத்துமை வர்றோம். ஐயோ, அவ சப்ஸ்கிரைபர் ஃபீஸ் ஏறிடுவாங்க. அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் ஏற்றிடுவாளே, பரவாயில்லையா? சுபி டிடிஎஃப்க்கு தகுதியா? ஆமா, ஓரளவு பரவாயில்லடா. இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு வேற யாருக்கு இருக்குன்ற தகுதி டிடிஎஃப்க்கு? நம்ம மேட் கிறிஸ்டே கேட்போம். ஆ, சுபி இல்லைன்னா வேற யாருக்கு தகுதி இருக்குன்ற? பீடி வாயா சொல்ல முடியாது. பேலன்சிங் சூப்பரா ஆடுது திவ்யா, பயங்கரம் விளையாடுது. ஆமா ஆமா, பாரு பிரமோ வரலன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். பாரு அடிக்கிறது கண்டென்ட் இல்லை. ஏதாவது கேவலப்படுத்தணும், பாரு ஏதாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா ப்ரொமோ போடுவாங்க. கண்டென்ட் தான் போயிடுச்சு நேற்று ஃபுல்லாவே. பாரதி அடிச்சாச்சு, இனிமேல் எதுக்கு பாரதி பாரதி பாரதின்னு. இதே மாதிரி உள்ள இருக்க டாப் பிளேயர்ஸ் நீங்க பாருங்க. டாப் பிளேயர்ஸ்னா T T F guess I guess Kamaruddin. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கமருதீன். ஆனா குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வரப்போறான். அவனை நீங்க பார்க்க போறீங்களா? டேய் அடே, ஒரு நாள் ப்ரொமோக்கு வரலன்னா பார்வோடைய ஃபேன்ஸ் ஏன்டா கதறீங்க இப்படி? எனக்கு புரியல. டெய்லி ப்ரொமோல வந்துனே இருக்கணுமா? ஏண்டா மத்தவங்க வரட்டும் மேடா, இருங்கடா. பார்வை இல்ல, அது இல்ல, இது இல்ல, எதுக்குடா வரணும்? சபரி கம்மு காம் கம்மு காணாவா? டிடிஎஃப் என்ன பீடி வாயா? அண்ணே சும்மா இருங்கண்ணே, சுபியை டாப் ஃபைவ் அனுப்பிட்டா அப்புறம் நானே சுப்ரீம் கோர்ட் போய். கிறிஸ் உன்னை கடுப்பாக்கி டைட்டில் தூக்கி சுபிக்ஸா கையில வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன். நாங்க டைட்டில் எடுத்து பாடுவோம். கடலோடி நான், கடலோடி நான், கடலோடி நான், கடலோடி நான். நான் பாடல, உன்னை வெறுப்பேத்தல. அன்னைக்கு டைட்டில் அன்னைக்கு பதினேழாம் தேதி வந்துரு லைவுக்கு. நானும் சுபிக்ஸாவும் பீட் பாக்ஸ் பண்ணுவோம்.
சரியா? அப்படி ஆயிடுச்சுன்னா மேட் கிறிஸ் அவ்வளவுதான், உயிரோட இருக்க மாட்டான். சரி, பாரு is title winner. நல்லா இருக்குமான்னு சொல்ற, நல்லா இருக்கு. வினோத் வின்னர், பாரு ரன்னர். இப்ப எழுதி வச்சுக்கோங்க, பிடி வாய் வின்னர், அரோரா ரன்னர், இது ஒரு option. Subiksha winner, Aurora runner, இது ரெண்டாவது ஆப்ஷன். அப்ப ஆக மொத்தம் அரோரா ரன்னர் கம்ரு. அண்ணே நம்ம ஒரு பெட்டிஷன் அனுப்புவோம் எண்டமாலுக்கு. நான் மெயில் போட்டேன்யா, எனக்கு நான் மெயில் போட்டேன்யா. அது நேற்று அக்னாலஜ்மெண்ட் வந்துருச்சு எண்டமால்ல இருந்து. I am very happy. Okay, அவங்க பார்க்குறாங்க பார்க்கல ரெண்டாவது விஷயம். அக்னாலஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி ரிசீவ்டு ஒரு மெயில் அப்படின்ட்டு. அது வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது. Okay, what are Bigg Boss is mind games of is playing the game. எது இந்த கமருதின் தலைவர கேமா? ஏதாவது பேசிடுவேன், ஓடி போயிரு. வேணாம், ஓடி போயிரு. செம கோவத்தில் போனாங்க. பாரு என்னைக்கு கமருதீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மெயில் போட்டேனா? யோ நான் சொன்னேன் இல்லையா ஹரிதா செல்வா, திருப்பி அதை சொல்லிட்டு இருக்கணுமா, உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுமா? நான் சொல்லிட்டேன், போய் இப்போ பழைய வீடியோ எடுத்து பாருங்க போய், எனக்கு டைம் இல்லை. விக்ரம் டைட்டில் என்னன்னு சொல்றாங்களா? நேற்று அடிச்ச அடியில இன்னைக்கு ஒரு ப்ரொமோல கூட பாரு வரல. அப்படி ஒரு அடி, ரணமான அடி இல்லைல்லதா? சும்மா இருப்போமா நம்ம? ஆ சும்மா இருப்போன்றேன். அடி எவன் பண்ணாலும் அடிதான், எவன் பண்ணாலும் எல்லாத்துக்கும். அது பார்வா இருந்தா பீர்வா இருந்தாங்க, ஒரே அடிதான். சரி வாங்க டி பிரமா சத்யா பிரமா போவோம்மா. சொல்றதே இல்லை, இப்போ வர வர வாங்க பிரமாக்குள்ள போவோம். லேப்டாப் வேற ஆஃப் ஆகி தொலைஞ்சிருமே. வேகமா தட்டினா ஆஃப் ஆயிருது, என்னன்னு தெரியல கோவத்துல. ஏ இரு ஏன்றா திவ்யா சோமா உயிர் எடுத்துட்டு. திவ்யா அழகே பொறாமைப்படும் அழகு இல்லை. அந்த பியூட்டில நான் விழுந்துட்டேன். I love பிடிவாய். நான் லவ் பண்றேன் நிஜமாவே.
I love Aurora.
பன்னெண்டு வாரம் ஒண்ணுமே பண்ணாத இவங்க டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு
Matt Chris இன்னொரு பிளாக் சந்திக்க போறான். மேட் கிறிஸ் இன்னொரு பிளாக் சந்திக்க போறான். அரே
இந்த பன்னெண்டு வாரம் ஒண்ணுமே பண்ணாத இவங்க டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு
இந்த பன்னெண்டு வாரம் ஒண்ணுமே பண்ணாது இவங்க என்ன ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க?
பின்னாலே போறது என்னால ஏத்துக்க முடியாது.
ஏத்துக்க முடியாதனால எனக்கு கிடைக்கலன்னு பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது.
எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது.
திவ்யா சொல்றேன்.
சுபிக்ஷா துப்புச்சிக்கு துப்புச்சிக்கு துப்பு.
பர்ஃபார்மன்ஸ்
திவ்யா சொல்றேன் சார்,
கன்சிஸ்டன்டா
கன்சிஸ்டன்ஸா வேணும் சார்.
பெர்ஃபார்மன்ஸ் தான் சார்.
ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் சார் இருக்கு.
சாண்ட்ரா சொல்றேன் சார்.
சார் சார்
கஷ்டப்பட்டதும்
எல்லாம் கஷ்டப்பட்ட அளவு சார் நாமினேஷன் பாஸ் எடுத்துட்டு எங்களுக்கெல்லாம் கொடுக்கல சார், புருஷனுக்கு கொடுத்துட்டா. ஏ புருஷனும் கண்டஸ்டன்ட் தான்டா, புருஷனே முடிவு பண்ணிருக்கீங்க போலயே.
கஷ்டப்படவே கிடையாது. அவங்களுக்கு கஷ்டப்பட்டு கிடைச்ச நாமினேஷன் ஃபர்ஸ்ட் பிரச்சனைக்கு தான் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அவங்களுக்கு அதோட வேல்யூ புரியல.
கமருதீன் சொல்றேன்.
ஆமா ஆமா வேல்யூ புரியுது.
தல டாஸ்க்கை தாண்டி
கமருதீன் சுபிக்ஷா தலை டாஸ்க்கு தாண்டி எந்த டாஸ்க்கும் இந்த ஆடல, அது பெர்ஃபார்மன்ஸ் இல்லை இல்லை sir.
அவர் எந்த டாஸ்க்குமே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா எனக்கு இல்ல சார்.
Wow sweetie Divya, wow sweetie.
எந்த டாஸ்க்குமே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா.
தலை டாஸ்க்ல ஓ எந்த டாஸ்க்லயும் அவன் டாஸ்க் ஆட மாட்டேம்மா, பார்வதியோடைய விளையாட்டு தான் விளையாடுமா. ஏதாவது கூட கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா, சும்மா வந்துடுவீங்க டக்குன்னு. பிளாக் தருணை முடிச்சு விட்டுருவோமா கிறிஸ்த, மேட் கிறிஸ்த. அவன் இன்னொரு அக்கௌண்ட் வேற ஓபன் பண்ணி வந்திருக்காயா. ஐயோ முருகா. ம் whole season Sabari was Kani's pet is talking. Okay chapter பண்ணலாமா பண்ணலாமா? நோ நோ நோ, விட்டுருங்க விட்டுருங்க. அவன் கெட்ட வார்த்தை பேசினா விட்டுருங்க இனிமேல். எனக்கு என்னன்னா பார்வதி அவ்வளோ திட்டு திட்டிட்டு அவன் கமருதீன் இப்படி பார்த்துட்டு பார்வதி அப்படின்றான். உடனே அவளை வந்து பேபி கேவலமா இருக்கு. அவ்வளவுதான் திட்டிட்டு அவன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அப்படின்றா. அவளை வந்து thank you நான் வரேன் அப்படின்ட்டு வரான்.
பேசாம நம்ம எங்கேயா உள்ள போயிட்டு நம்ம தருண் உள்ள போவோமாடா? நம்ம இந்த தசாவதாரம் படத்துல kamal சார் மேக்கப் போட்டு புஷ் மாதிரி போனார்ல, அந்த மாதிரி தருண் நீ துஷார் வேஷம் போட்டுரு சரியா? ம், நான் திவாகர் வேஷம் போட்டுடுறேன். அவங்க ரெண்டு பேரும் கடத்திடுவோம், ரெண்டு பேரும் போக வேண்டாம் சரியா? அது நம்ம மேட்ரிக்ஸை சுபிக்ஸா அதை போட்டு விட்டுருவோம். ஏ சுபிக்ஸா இருக்காப்பா உள்ள, அதெல்லாம் தெரியும், நான் தான் கடல் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு யார் யாருக்கு என்னென்ன வேக்கம் போட வாங்கப்பா எல்லாம் உள்ள போயிடும் சரியா? இல்ல போய் வச்சு கிளிக்கிற கிளியில துஷார் போட்டனா அதனால பாத்ரூம்குள்ள கூடுவாளே. உள்ள போய் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் சத்யா வியானா வேஷம் போட்டு வர போறாங்களாம். சத்யா ஏமா வீணா நீங்க என்ன வேஷம்மா? ஆ மட்டும் முடிச்சு விட்டாங்க. தனு ஒன் மினிட். சீசன் சிக்ஸ்ல ரிவ்யூவர் போனோமா இந்த சீசன் நீங்க போய் எல்லாரையும் கழுவி விட்டுருவாங்க. ஆமா ஆமா அப்படியே விட்டுருவாங்க அப்படியே. Bro, few are supporting for Power, why didn't give the same support to Nixon and Aiso? They also give the same content. Huh? Content கொடுத்தடா, நான் பேசவே இல்லை. ஐசோ நிக்சன் கண்டென்ட். வா பேசாம இருமா. அவங்க ரெண்டு பேரும் காஜி மட்டும் தான் கொடுத்தாங்க, வேற எதுவும் கொடுக்கலமா சரியா? தேர் பெட் விக்ரம். எப்பா யா இங்க இப்போ கூட நான் சொல்றேன், எனக்கு கவலையே கிடையாது. யாருக்குனாலும் இப்போ கூட எழுதி வச்சுக்கோங்க, எல்லாம் நோட் எடுங்க. யாருக்குனாலும் டைட்டில் கொடுக்கட்டும், நமக்கு பிரச்சனையே கிடையாதுன்றலாம். சாண்ட்ரா விக்கல்ஸ் திவ்யா விஜே பாரு ஒன்று கானா வினோத் கேஷ் பாக்ஸ் அரோரா சிங்க்லேர். இதுல ஏதாவது ஒன்று நடந்தாலும் அரோரா முடிச்சு விட்டுடலாம். யாராவது சபரி கிட்ட முழிக்க வேண்டாம்னு சொல்லுங்க ப்ரோ. ஏ பேசாம சபரேசம் போட்டுறியா மேட்ரிக்ஸ்? முழிச்சுனே இருக்கலாம், நீ உள்ள போய் மாட்ட மாட்டேன். அட போங்கடா. சரி அவ்வளோதான், முடிச்சு விட்டுருவோம். வேற எதுவும் பெரிய இது ப்ரொமோ இல்லை, எலவேஷனே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சரியா? மீண்டும் சந்திப்போம். துஷாரா போட்டா லக்கா தருணே.